அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSCயில் பேப்பர் valuation ஒரு புதிய நடைமுறைகள் வந்ததாக இன்றைக்கி வந்து செய்தி வந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெயின் பேப்பரை valuation பண்ணுறதுல சில சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி நாங்கள் வந்து valuation பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வந்து பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, TNPSC தேர்வு விடைத்தாள்களை வந்து மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர் மூலம் வந்து மதிப்பீடு செய்ய அரசு பணியாளர் தேர்வாணையம் முடிவு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மெயின் பேப்பரை valuation பண்ணுறதுக்கு இதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் ஒரு இது மூலிமா வந்து valuation பண்ண போகிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து ஸ்கேன் பண்ணி கம்ப்யூட்டர் மூலிமா தான் திருத்துறாங்க. பட் இதுக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் வந்து கிரியேட் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. முதன்மை தேர்வுகளில் இனி பாடவாரியாக விடைத்தாள்கள் தனித்தனியே மதிப்பீடு செய்யப்படுன்றாங்க. ஸோ சப்ஜெக்ட் வைஸை இனி வந்து தனித்தனியாக valuation பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் மார்க் வந்து ஆட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இறுதியாக பாடவாரியாக பெற்ற மதிப்பெண்கள் கணக்கிடப்பட்டு தேர்வுகளோட மதிப்பெண் வந்து வழங்கப்படும்ன்றாங்க. ஸோ சப்ஜெக்ட் வைஸாக valuation பண்ணி அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த மார்க் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம்ன்றாங்க. இதில் முக்கிய அம்சமாக இந்த சாஃப்ட்வேர் மென்பொருள்னு சொல்கிறாங்க இல்லையா, இதில் மெயின் பாயிண்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விடையை படித்து மதிப்பெண் வழங்க நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் குறைந்தபட்ச நேரம் முடிவதற்குள் மென்பொருள் மூலம் திருத்தும் ஆசிரியர்கள் அடுத்த விடைக்கு செல்லவே இயலாது. ஒரு கொஷினை valuation பண்ணணும்னா அது குறிப்பிட்ட டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து சாஃப்ட்வேர்னு சொல்கிறாங்க. அந்த டைம் முடிகிறதுக்குள்ளே அவங்க அடுத்த கொஷின் நினைச்சா கூட வந்து valuation பண்ண முடியாது. அந்த டைம் முடிகிற வரைக்கும் அந்த கொஷினை அவங்க படித்து பார்த்து தான் valuation, அதாவது மார்க் வந்து போடணும். ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சில பேர் வந்து அந்த நாம் எழுதிருக்கக்கூடிய ஆன்சர் வந்து சரியாக படிக்காமல் ஏதோ ஏனோ தானோன்னு மார்க் போடாமல் போடுறாங்க இல்லையா, அது வந்து குறையும். ஸோ டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த டைம் வந்து அடுத்த கொஷினும் வந்து வர வரைக்குமே அவங்க அந்த ஸ்டூடெண்ட் வந்து என்ன தான் எழுதியிருக்காங்க, என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து சரியான ஒரு மதிப்பெண் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த புதிய நடைமுறையில் இந்த ஒரு பாயிண்ட் வந்து கண்டிப்பாக வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா நிறைய குற்றச்சாட்டு இருக்குது. ஏற்கனவே நல்லா எழுதுனா கூட சரியாக மார்க் போட மாட்டாங்க, பேப்பர் valuation சரியாக பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் இருந்துச்சு இல்லையா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குற்றச்சாட்டை வந்து கொஞ்சம் குறையும். ஓரளவுக்கு அவங்க படித்து பார்த்து கம்பல்சரி வந்து நல்லா ஆன்சர் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மார்க் போடுவாங்க, ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும் வந்து GIS எனப்படும் புவி தகவல் அமைப்பு மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டு கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த புதிய சீர்திருத்தம் வந்து TNPSCயில் கொண்டு வரதாக இன்றைக்கி வந்து செய்திகளை வந்திருக்கு. இந்த சீர்திருத்தத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ புடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.